வணக்கம். எமதர்மராஜா கூறியுள்ள 10 மரண ரகசியங்கள். வெளிப்படுத்துதல். சமய திருநூல்களின்படி ஓம் என்பது பரமாத்மாவின் சொரூபம் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார். மனிதனின் இதயத்தில்தான் பிரம்மா குடிகொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார். ஆத்மா. மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதை எமதர்மராஜா கூறினார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஆன்மாவின் அழிவிற்கு உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. எமதர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள். பிரம்மரூபம். மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதன் ஜனன மரண சுழற்சியை முடிக்கிறான். அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும். ஜனன மரண சுழற்சியிலிருந்து அவன் விடுபடுகிறான். கடவுளின் சக்தி. கடவுளின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரணத்திற்கு பிறகு அமைதியை தேடி அலைவார்கள் எனவும் எமதர்மராஜா கூறியுள்ளார். வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவர்களின் ஆன்மா அமைதியை தேடி அலையும். மேலும் மரணத்தை பற்றிய சில ரகசியங்கள் எமதர்மராஜா கூறியவை. சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள். இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். பிறப்பைக் கண்டு மகிழும் நாம் இறப்பைக் கண்டு அச்சமடைவோம். சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்காது. இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்க நேரிடும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அறிகுறி 1. எப்போது ஒருவரது சருமத்தின் நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிவப்பாக மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் 6 மாத காலத்தில் உயிரை விடப்போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 2. எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை, எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கண்ணாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம். அறிகுறி 3. எப்பொழுது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி 4. ஒருவரது இடது கை மட்டும் ஒரு வாரத்திற்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்று அர்த்தமாம். அறிகுறி 5. ஒருவரின் உணர்ச்சிமிக்க உறுப்புகள் இறுக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம்.
அறிகுறி 6. நிலா, சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 7. எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து ஈறுகளில் சீழ்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தமாம். அறிகுறி 8. ஒருவரால் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் 6 மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 9. சூரியன், நிலா மற்றும் வானத்தை பார்க்கும்போது அவை சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி 10. ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.